ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு பூக்கள் எல்லாமே குட்டி குட்டியாக தான் பூக்க ஆரம்பிக்குது. பூத்துச்சுனாலுமே டக்குன்னு ஒரு ரெண்டு நாள்லலாம் அது அப்படியே கருகுன மாதிரி ஆகிடுது. அந்தளவுக்கு நல்லாவே வெயில் அடிக்குது. இப்போது மல்ச்சிங்க்கு வந்து கொக்கோ பித் இருக்கு இல்லைங்களா, அதுதான் அதிகமாக போட்டு விட்டுருக்கேன் மற்ற அந்த காஞ்ச இலத்தெல்லாம் போடுறதை விட. ஏன்னா ரொம்ப இங்கெல்லாம் வெயில் அடிக்குது. இப்போ நாம் இந்த செடியெல்லாம் வந்து ஓரளவுக்கு உயிரோடு நம்ம பாதுகாத்துட்டோம்னாவே அதுவே ரொம்ப பெரிய விஷயம். நம்ம நிறையா பூக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கறத விட ஒரு சூப்பரான ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் இது நம்ம செஞ்சு செடிக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா க்ரீனிஷாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, பூச்சி பார்த்திங்கன்னா இப்போ த்ரிப்ஸ்லாம் வரும். ஒரு சில நீங்கள் எந்த ஒரு உரமுமே கொடுக்கல அப்படின்றப்போ அந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மொட்டுக்கள்லாம் த்ரிப்ஸ்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தரை வழியாகவும் கொடுக்கலாம், இதை நம்ம தெளிச்சும் விடலாம் செடிக்கு மேலே. ஸோ இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. தேவையான பொருளில் ஃபஸ்ட்டு சாணமுங்க. இது ஒரு ஒரு கிலோவுக்கு மேலேயே நான் எடுத்துக்கிறேன். அளவுன்னு பார்த்தோன்னா சாணம் ஒரு கிலோ எடுத்துட்டோன்னா கோமியமும் ஒரு லிட்டர், சாணம் ஒரு ஒன்றரை கிலோனா கோமியம் ஒரு ஒன்றரை லிட்டர், அந்தளவுக்கு ஈக்குவல் ரேஷியோலேயே நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போது இது ரெண்டையுமே நம்ம நல்லா கலந்துக்க போகிறோம். அது கூட நம்ம வேறு என்னென்ன சேர்த்துக்கிறோன்னா பயிறு மாவு இருக்கு இல்லைங்களா, உடைச்சா ரெண்டாக உடையிற மாதிரி இருக்கக்கூடிய பயிறு மாவு. இப்போ தட்டைப்பயிறு, பச்சை பயிறு இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒன்று எடுத்து நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைங்க எங்ககிட்ட பயிரெலாம் இல்லை அப்படின்னா புண்ணாக்கு, நம்ம எப்போவுமே எண்ணெய் ஆட்டினோன்னா கடைகளில் வந்து புண்ணாக்கு அப்படின்ட்டு நமக்கு கிடைக்கும் இல்லையா, ஸோ அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருந்தாலே போதும். இது எல்லாமே சேர்ந்து நல்லா நொதிச்சு வர்றதுக்காக நாட்டு சக்கரை இருக்குது இல்லைங்களா, அது ஒரு இரநூறு கிராம். அப்புறமா கூடவே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பழம், வேறு ஏதாவது காய்கறிகள் இருந்தாலுமே நீங்கள் இது கூட நல்லா சேர்த்தலாம். பழம் அப்படின்றப்ப நல்லா மசிஞ்சு வரும். மைக்ரோ ஆர்கானிசம் சாப்பிட்றதுக்கு நல்லா பழமாக இருந்தால் தான் நல்லா ஸ்வீட்டோடு இருக்கும் இல்லைங்களா, அதனால் அதுவே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பொட்டாசியம் பழத்தில் அதிகமாக இருக்குது, அதனால் நான் இதுவே எடுத்துக்கிறேன். இப்போது சாணத்தை ஒரு டப்பாவில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கோமியத்தையும் ஊற்றி நான் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேங்க. நல்லா கலந்து விடும்போது தான் நமக்கு சீக்கிரமாகவே நொதிச்சு வரும். கையை யூஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் குச்சியை வச்சுமே நல்லா நீங்கள் கலந்து விட்டுடலாம். நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கறதுக்காக ஜீவாமிர்தம், ஈயம் கரைசல் இது எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு மெத்தடு தான் இது. இது வந்து ரொம்ப சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இப்போ வந்து அந்த மாவு இருக்குது இல்லைங்களா, அதை நான் கலந்துக்கிறேன். நான் முதலே சொல்லியிருந்தேன், மாவுக்கு பதிலாக புண்ணாக்கு, எந்த ஒரு புண்ணாக்கு இருந்தாலுமே நீங்கள் இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மாவு தான் சேர்த்தணும் அப்படின்றதுலாம் இல்லை. இது எதுக்காகன்னா நுண்ணுயிர்களுக்கு ஒரு சாப்பாடு தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நாட்டு சர்க்கரையும் நான் இதிலே கலந்துக்கிறேன். நல்லா கலந்து விடணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பழத்தையும் நல்லா பிசைஞ்சு இதிலேயே போட்டுக்கலாம்.
இதில் வேறு என்னென்ன கலக்கலான்னா பூசணிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதுவுமே போடலாம். இல்லை வேறு ஏதாவது காய்கறிகள் இருந்தாலும் போடலாம். ஆனால் அப்படியே போடாமல் கொஞ்சம் அரைச்சி போடணும். ஏன்னா அப்படியே போட்டோன்னா நொதிக்கிறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். ஆனால் இந்த ஃபெர்டிலைசர் நமக்கு த்ரீ டேஸ்லேயே ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம இந்தளவுக்கு நல்லா கலக்கி விடுறோம் இல்லைங்களா, அதனால் எல்லாத்தையுமே கலந்துட்டு ஒரு சாக்கை வச்சு போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு, ஏன்னா ஈயெல்லாம் வந்துடும் இல்லைங்களா, அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சாக்கு இல்லைன்னா மேட் ஏதாவது ஒன்று போட்டு நல்லா மூடிட்டு ஒரு நாளுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லாவே நமக்கு நொதிச்சு வந்திருக்கும். இது நம்ம நிழலான இடத்துல தாங்க வைக்கணும். அப்போ தான் நிறைய மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் நமக்கு ஃபார்ம் ஆகும். ஒரு நாள்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே நொதிச்சு வந்திருக்கும். இதை இன்னொரு ரெண்டு நாள் நல்லா நொதிக்கிட்டோம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுடலாம். ஏன்னா எந்தளவுக்கு நொதிக்குதோ அந்தளவுக்கு தான் நமக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம இதை த செடிக்கு மேலேயுமே தெளித்து விடலாம், தரையிலையுமே ஊற்றி விடலாம். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு நாம் இதை நொதிக்க விடலாம். அதுக்கு வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ எங்களுக்கு ஒரு நாள்லேயே ஃபெர்டிலைசர் வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா நொதிச்சிருக்கு இல்லைங்களா, இதையே கூட நீங்கள் நல்லா டைலூட் பண்ணி செடிக்கு ஊற்றலாம். ஆனால் ஒரு த்ரீ டேஸ் ஆச்சுன்னா நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபெர்டிலைசர். இப்போ பாருங்கள், நான் நல்லா தண்ணி ஊற்றி இதை மூடி ஒரு ஓரமாக வச்சிட போகிறேன். ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தோன்னா நல்லா நமக்கு நொதிச்சு வந்தது நல்லாவே கிளியராக தெரியும்னு வச்சுக்கோங்களேன். மேலே வந்து ஒரு பாலாடை மாதிரி எப்படி லைட்டாக ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நமக்கு நல்லாவே தெரியுது, நல்லா நொதிச்சு வந்திருக்கும். பேட் ஸ்மெல்லாம் வரவே வராது. உங்களுக்கு வந்து அந்த பழம் வாசம் தான் வரும். பாருங்கள், ஒரு த்ரீ டேஸில் நமக்கு சூப்பரான ஃபெர்டிலைசர், எவ்வளோ ஃபெர்டிலைசர் ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். இதை நம்ம இப்போ டைல்யூட் பண்ணிடலாம். கெட்டியாக இருக்குது அப்படின்னா அரை லிட்டர் அளவுக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி நீங்கள் கலந்துருங்க. இல்லை உங்களுக்கு வந்து நார்மலான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குன்னா அரை லிட்டர் அளவுக்கு இந்த உரக்கரைசலை எடுத்துக்கிட்டு அஞ்சு லிட்டர் அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா இதை கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ வந்து நான் தரையில் தான் ஊற்றி விடுறேன் இதை. ஸோ அதனால் அரை லிட்டர் அளவுக்கு இந்த ஃபெர்டிலைசரை எடுத்துகிட்டு அஞ்சு லிட்டர் அளவுக்கு தண்ணி கலந்து நம்ம ஊற்றி விடலாம். இந்த மாதிரி நாம் வாரம் ஒரு டைம் செஞ்சு செடிக்கு கொடுத்தோன்னா வேறு எந்த ஒரு உரமுமே தேவையில்லை. இப்போ உங்கள் வீட்டில் நான் பழம் கலந்தே பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக காய்கறி வேஸ்ட்டையுமே நீங்கள் அரைச்சி இதே ஃபெர்டிலைசரில் கலந்து நல்லா நொதிக்க விட்டுமே செடிக்கு கொடுக்கலாம். இது நம்ம இஷ்டம்தான். இப்போ கீரைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து குட்டி குட்டி இலைகளாக தான் இருக்கும். ஆனால் இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது, ஊற்றி விடுறது இதெல்லாம் பண்ணும்போது நல்லா பெரிய பெரிய இலைகளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் செடிகளுமே நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம்.